Hello hi மக்களே, வாங்க நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னா, வாங்க முதல்ல வந்து இதுக்கு தேவையான மசாலா தயார் பண்ணிக்கொள்வோம். நம்ம வீட்டு மசாலா தனியா, இது வந்து மிளகு, இது வந்து என்ன கராம்பு, அடுத்து இது இலை, இது ஏலக்காய், ஜீரகம். இது கொஞ்சோண்டு நம்ம வந்து ரொம்ப கம்மியாக போட்டுக்கொள்ளணும். வெந்தயமும், இது வந்து பிரியாணி இலை, இது வந்து நம்ம அந்த இது ஸ்டார் பூன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பூ வந்து அதுவும் ஒரு நாலஞ்சு பூ போட்டுக்கொள்வோம். இது வந்து பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகத்தையும் போட்டுக்கொள்வோம். பட்டை, பட்டையும் போட்டாச்சு. எல்லாத்தையும் நல்லபடியாக நெருப்பை வந்து ரொம்ப கொ கம்மியாக குறைச்சி வச்சு நம்ம வந்து இதெல்லாம் தீய விட தீயாமல் வறுத்து எடுத்துக்கொள்வோம். முதல்ல நம்ம வந்து இந்த வெளியில் வாங்கி கரம் மசாலா சமைக்கிறத விட இது வந்து நம்ம வீட்டிலே தயார் பண்ணிக்கொள்வது நல்லம். இது வறுத்து பட்டுடுச்சு பாருங்கள், எல்லாம் வறுத்தெடுத்தாச்சு. இப்போ அதில் தேவையான கொஞ்சம் மிளகாயும் போட்டுக்கொள்வோம். வர மிளகா போட்டுக்கொள்ளணும். அதையும் கொஞ்சமாக தனியாக வறுத்துக்கொள்ளணும். அதோட சேர்த்தா வறுபடாது. இதை கொஞ்சம் தனியாக த வ தனியாக வறுத்தெடுத்து அதோட எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி கொள்வோம். முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கொள்ளணும். அதை அரைச்சி கொள்ளணும். நல்லா பவுடர் மாதிரி நல்லா மெத்து நல்லா பவுடராக வரணும். எல்லாம் நல்லா பவுடராக வந்து அரைச்சி எடுத்துக்கொள்வோம். அவ்வளோதான், அரைச்சாச்சு பாருங்கள். இதெல்லாம் ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கொள்ளும். எடுத்துக்கிட்டு இப்போ அடுத்து நம்ம தே என்ன செய்ய போகிறோமோ அதை பார்த்துக்கலாம். சரிங்க, மசாலா தயாராகிட்டு நமக்கு தேவையான மசாலா இதுதான். இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கொள்வோம். முதல்ல சட்டியை வச்சாச்சு. எண்ணெய் நமக்கு தேவையான எண்ணெய், வதக்கிறதுக்கு தேவையான எண்ணெய். சோத்துக்கும் நம்ம வந்து எண்ணெய் வந்து பார்த்து நம்ம வீட்டில் அதிகமாக நம்ம போட்டு சமைக்கிறது இல்லை தானே, தேவையான அளவு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இப்போ வந்து வெங்காயத்தை போட்டுக்கொள்வோம். அடுத்து வந்து இது வந்து இஞ்சி பூண்டு. இது வந்து ஒரு கொத்து அரிசி, ஒரு கொத்து அரிசி கணக்கு பிரகாரம் நான் வந்து இது செய்கிறேன். இப்போ வந்து பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். புதினா, புதினாவும் ஒரு கப்பு புதினா எடுத்திருக்கிறேன். இப்போ இது வந்து இந்த கடை மசாலா, இலை ஏலக்காயும் பட்டை கராம்பு அது போட்டிருக்கிறேன். ரெண்டு பிரியாணி இலையும் போட்டுக்கொள்வோம்.
இது வந்து சும்மா ஒயிட் புலவு மாதிரி. தக்காளி அதிகமாக போடக்கூடாது. தக்காளி வந்து ரெண்டே ரெண்டு தக்காளி அவ்வளோதான் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ நம்ம வந்து வீட்டில் இப்போ நம்ம தயார் செஞ்சு எடுத்த மசாலா, அந்த மசாலாவை போட்டுக்கொள்வோம். அதையும் போட்டு எல்லாம் நல்லா கிளறணும். நல்லா கலந்துட்டு தேவையான உப்பை போட்டுக்கொள்வோம். சோத்துக்கு நமக்கு தேவையான உப்பு பார்த்து ருசி பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. ருசி பார்த்து போட்டுக்கொள்ளணும். கம்மியாக இருந்தால் அது ருசியாக இருக்காது. சோறு வந்து நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு சமைச்சு கூட அது பிரயோஜனம் இல்லாமல் போயிடும், ருசியெல்லாம் போயிடும். இப்போ தேவையான அளவு இது தண்ணியை ஊற்றிக்கிட்டு தண்ணி வந்து கொஞ்சம் கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரிசை வந்து அரை மணி நேரம் முதல்ல ஊற வச்சு வச்சிருக்கிறேன். கழுவி நல்லபடியாக ஊறிட்டு அரிசும் எல்லாத்தையும் அரிசி அதுக்குள்ளே கொட்டிக்கொள்ளுவோம். அரிசியும் கொட்டியாச்சு. இப்போ நல்லா மூ மூடி விட்டு அது கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் அப்படியே தம்மு கூட வேண்டியதான். சரி, அது அப்போ பக்கத்தில் இருக்கட்டும். விட்டாச்சு. அது தம்முக்கு அது பக்க அடுத்த அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு குக்கரை வச்சு இப்போ இதுக்கு நம்ம வந்து மட்டன் செய்ய போகிறோம். மட்டனும் புளிச்ச கீரை ரெண்டும் கலந்து செய்ய போகிறோம். அதுக்கு கலந்துக்கிறதுக்கு நமக்கு சோத்தோட கலந்து சாப்பிட்றதுக்கு தேவையான மட்டனும் புளிச்சங்கீரை ரெண்டையும் சேர்த்து இன்றைக்கு வந்து ஆக்க போகிறோம். முதல்ல வந்து குக்கரில் எண்ணெயும் போட்டு வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுவோம். வெங்காயத்தை நல்லா கலர் வரும் மட்டும் நம்ம வதக்கி எடுத்துக்கொள்ளணும். குழம்பு தானே, இதுக்கு கொஞ்சம் நல்லா கலர் நல்லா வரணும். மட்டன் மட்டனால் அதை மட்டன் மட்டன் இருக்கிறதால அதனால் இந்த இது கொஞ்சம் வெங்காயத்தை நம்ம நல்லா இது பண்ணிக்கலாம். நல்லா அப்படியோ தாளித்து எடுத்துக்கொள்வோம். நல்லா வறுபடட்டும். அதுவும் நல்லா வெங்காயம் நல்லா முருவணும், கலர் வரணும். அதுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு போட்டுக்கொள்ளணும். இப்போ நம்ம இந்த கறியை கொட்டிக்கலாம். கறியும் கொட்டியாச்சு. அதையும் கொஞ்சம் நேரம் தண்ணியெல்லாம் வற்றணும் நல்லா. இந்த இறைச்சியில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லபடியாக இறங்கி எல்லாம் நல்லா வத்தினதுக்கு அப்புறமா இதில் வந்து தனியாவும் மஞ்சள் தூளும் காரத்தூளும் இது இது மூணையும் போட்டிக்கிறேன். இப்போ நான் வந்து அரைச்ச மசாலா இருக்கு இல்லையா, இதுக்கு கரம் மசாலா கரம் மசாலா எதுவும் தேவையில்லை. நம்ம அரைச்ச மசாலா தான் அதுதான் நமக்கு கரம் மசாலா எல்லாம். அதையும் போட்டு நல்லா கலந்துட்டு ஒரு ரெண்டு தக்காளியை போட்டுக்கொள்வோம். தக்காளியும் போட்டு நல்லபடியாக கலந்துட்டு தேவையான உப்பை போட்டுக்கொள்ளணும். உப்பையும் போட்டாச்சு. இப்போ வந்து அடுத்து நம்ம இந்த புளிச்சங்கீரை இதை கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். புளிச்சங்கீரை இதுக்கு மேலால் போட்டு அப்படியே அதையும் நல்லா பிரட்டணும். புளிச்சங்கீரையை நல்லபடியாக அப்படியே பிரட்டி விடணும். பிரட்டி விட்டு அப்படியே மூடி கொஞ்சம் நேரம் தண்ணி எல்லாம் வத்தினதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நம்ம அவிச்சுக்கோ அவிச்சுக்கோ நல்லா அவிச்சு எடுத்துக்கொள்ளணும். மட்டன் அவியணும் இல்லையா, ஒரு அஞ்சு ஆறு சீட்டியாவது வரணும் மட்டன் அவிகிறதுக்கு. நல்லா இது கொஞ்சம் அப்படியே பிரட்டி கல எடுத்துக்கொள்ளுவோம்.
பாருங்கள், எண்ணெய் வெளியில் வந்துடுச்சு பாருங்கள். எண்ணெய் எல்லாம் கக்கிடுச்சு நல்லா அழகாக. கீரை தெரியுது இல்லை பாருங்க, போட்ட கீரை எல்லாம் அதுலேயே நல்லா கரைஞ்சிட்டு. இப்போ இந்த டைமில் தான் நம்ம தண்ணி ஊற்றிக்கொள்ளணும். தண்ணியை ஊற்றியாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கொள்ளுவோம். இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அதை மூடி போட்டு அவியட்டும். அவிய விட வேண்டியதான். அப்படியே குக்கரை போ மூடி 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 போட்டு நல்லபடியாக அவியட்டும். அவ்வளோதாங்க. சோறு மாக்கி முடிஞ்சிடுச்சு, கறி முடிஞ்சிடுச்சு. பார்ப்போம் அவிஞ்சிட்டா இல்லையான்னு. அவியலைன்னு சொன்னால் நம்ம இன்னும் ரெண்டு சீட்டு வச்சுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் இந்த மல்லித்தழையும் கருவேப்பிலை, நான் முதல்ல கருவேப்பிலை போடலை, இப்போ தான் கடைசியில் போடுறேன். கருவேப்பிலையை போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். கருவேப்பிலையெல்லாம் போட்டு அதுவும் இன்னும் மூடி போட்டு கொஞ்சம் நேரம் அந்த தண்ணி எல்லாம் வத்துறதுக்கு கொஞ்சம் நேரம் அப்படியே அடுப்பில் விடணும். இப்போ நம்ம வந்து சோத்தை போட்டுக்கொள்வோம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு. சோறும் போட்டாச்சு. ஒரு சகன் எடுத்து சகனில் சோறும் போட்டு குழம்பை ஊற்றி சாப்பிட வேண்டியதான். குழம்பையும் வச்சாச்சு. அவ்வளோதாங்க. மசாலா பார்க்குறது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. அவ்வளோதாங்க, சாப்பிட வேண்டியதான். சப்ஸ்கிரைப்ஸ் கண்டிப்பாக செய்யுங்க. Like, subscribe.